செல்ல குழந்தையே, எனக்கு இருக்கும் பிரச்சனைகளில் இருந்து வருவதற்கான வழியை நீங்கள் காட்டுங்கள், எனக்கான தீர்வினை வழங்குங்கள் என்று நீ வே நீ எப்போதும் என்னிடம் கோரிக்கை வைத்தாய் அல்லவா? அதற்காகவே உன் வாழ்க்கையில் என்னென்ன கோரிக்கைகளை எல்லாம் வைத்தாய் என்று இப்போது நடக்கப் போகிறது என்பதையும் நீ உன்னுடைய கவலைக்குள் தீர்வு என்ன என்பதையும் உனக்கு எடுத்துரைப்பதற்காக உனக்கு குறி சொல்லவே உன் தாயானவள் நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் கூறும்போது இந்த குறியானது என் சில்லை பிள்ளைக்கான உனக்கு இப்போது மட்டும்தான். ஆனால் அது தனிமையில் கேள். கேட்க தொடங்கும் முன்பு உன் அம்மா எனது பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு வழங்குவீர்கள், எனக்கான வழிகள் நீங்கள் இருப்பீர்கள் என்று வேண்டிக் கொள். ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கை போராட்ட களம் போல இருக்கிறது. நீ மனதிற்குள் அழுது கொண்டிருக்கின்றாய். அதற்காகவே என் பிள்ளை நீ உன்னை காண உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ல நான் உன்னை தேடி வந்தேன். என் குழந்தையே, நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இந்த பதிவு உன் கண்ணில் மட்டும் உன்னுடைய நேரம் நன்றாக இருக்கின்றது. உன்னால் இந்த பதிவை முழுமையாக கேட்க முடியும். இந்த பதிவு யார் கண்களுக்கு படவில்லையோ அவர்களுக்கு இன்னும் நல்ல நேரம் தொடங்கவில்லை என்றுதான் அர்த்தம். இவர்களால் இந்த பதிவினை முழுமையாக கேட்க முடியவில்லையோ அவர்களுக்கு இன்னும் நல்ல காலம் கை கூடி வரவில்லை. என் தங்க பிள்ளையே, நீ பல விஷயங்களை மிகவும் அழகாக யோசித்துக் கொண்டிருக்கிறாய். எனக்கு இது நடக்குமா நடக்காதா என்று பல குழப்பங்கள் உனக்குள் இருக்கின்றன. அதை அனைத்திற்கும் நான் நிச்சயமாக இப்போது பதில் கூறுகிறேன். இந்த பதிவில் உனக்கு என்னென்ன அதிர்ஷ்டத்தை தரும் எளிய மந்திரத்தை நான் கூறுகின்றேன். அதனால் கவனமாக கேள். என் குழந்தையே, உன் காலமும் நேரமும் நன்றாக இருக்கும் போது யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் உன்னை சுற்றி இருப்பவரின் குணம் என்ன என்பதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் அதே சமயங்களில் உன்னுடைய கெட்ட காலங்களில் இருந்து முடியவில்லை. உன்னை சுற்றி இருப்பவரின் உண்மையான ரூபத்தையும் உன்னால் காண முடியும். இப்போது கஷ்ட காலத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றி சுற்றி இருக்கும் வஞ்சகர்களின் முகத்தை நான் காட்டிவிட்டேன். என் தங்க பிள்ளையே, நயவஞ்சகர்களை நான் காட்டிய பிறகு நீ அவர்களை நம்புவது சாலிதனமாகும்.
அவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்களே என்று கண்ணீர் சிந்து கொண்டு புலம்பிக் கொண்டு அழுது கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்காதே என் குழந்தையே. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் புரிந்து கொண்டாய் அல்லவா? இனி அவர்களை விட்டு விலகிவிடு, கவலை கொள்ளாதே. உன்னுடைய வேதனைகள் அனைத்தையும் விரைவில் மறையப் போகின்றது. எத்தனையோ துன்பங்கள் வந்தாலும், எத்தனையோ இன்னல்கள் வந்தாலும், உன்னுடைய வறுமையிலும் நீ என் மீது அனீன நம்பிக்கையோடு வத்தி வைத்திருக்கின்றாய். உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். எதற்காகவும் நீ பயப்பட வேண்டாம். கூடிய விரைவில் பல வெற்றிகள் உன்னை தேடி வரும். வாழ்வில் சில பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். வாழ்வில் நிகழ்வுகள் நீ விரும்பியது போல நடக்காமல் இருக்கலாம். ஆனால் உனக்கு எது நல்லதோ நிச்சயமாக அது உன்னை தேடி வந்தே தீரும். என் தங்க பிள்ளையே, இப்போது உன் வாழ்க்கையில் உன் வாழ்வில் நடக்கின்ற காரியங்கள் உனக்கு கஷ்டத்தை தருவதாக இருக்கலாம், உன் மனதை காயப்படுத்துவதாக இருக்கலாம். ஆனால் இவை அனைத்தும் நீ பெரும் வெற்றியை பெறுவதற்கான படிக்கட்டுகளே தான். உன் வாழ்வில் உடனே இருக்கும்போது எந்த தீங்கும் உன்னை அண்டாது. உன் மீது இப்போது விழும் அடிகள் அத்தனையும் உன்னை ஒரு சிற்பமாக நீ படைக்கப்பட்டதே போதும். உனக்கான நல்வாழ்வையும் படைக்கப்பட்டு விட்டது. உன்னை வந்து சேர சில கால தாமதமாகின்றது. ஆனால் கூடிய விரைவில் நல்லவைகள் அனைத்தும் உன்னை வந்து சேரும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. இதுவரை நான் சந்தித்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ எப்படி இருந்த இடமே தெரியாமல் மறைந்து விட்டது என்று நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் மறைந்து போகும். கூடிய விரைவில் குடும்பத்தில் அமைதி நிலவும். என் குழந்தையை, உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடத்தில் தங்காது என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். உன்னை புரிந்து கொள்ள எதுவும் உன்னை விட்டு பிரியாது. உன்னை விட்டு பிரிந்து சென்றதை எண்ணி நீ கவலை கொண்டிருக்காதே. என் அன்பு குழந்தையே, உனக்கானதாக இருந்தால் நிச்சயமாக அது உன்னிடத்தில் வந்து சேரும். உனக்கு நன்மை பய நன்மை எதையும் அப் அம்மா உன் வாழ்க்கையில் விட்டு விட மாட்டேன் என்பதை மறந்து விடாதே. உனக்கு எது நல்லதோ அதை தான் நான் உனக்கு தருவேன். எந்த விஷயத்தை உனக்கு தரவில்லை என்றால் அது உனக்கு நன்மை பயக்காது என்பதையும் நீ முழுமையாக நம்ப வேண்டும். என் குழந்தையே, உனக்கு தொடங்கும் முன்பாக அதிர்ஷ்ட மந்திரத்தை நான் உனக்கு சொல்ல வேண்டும் என்று கூறியிருக்கிறேன் அல்லவா? கேள். உலகில் உள்ள அனைத்து மந்திரங்களுக்கும் மூலாதாரமாக என் பிள்ளை விளங்குவது ஓம் என்ற பிரபல மந்திரமாகும்.
என் தங்க பிள்ளையே, உன் கரத்தில் அனைத்து மந்திரங்களும் அடங்கும். என் செல்ல பிள்ளையே, நீ ஒவ்வொரு முறையும் பணத்தை கையால் தொடும்போது, பணத்தை மற்றவர்களுக்கு தரும்போதும், நீ மற்றவரிடத்திலிருந்து பணத்தை பெறும்போதும், உன் கையில் நீ எந்த மந்திர எந்த ஒரு காரியத்தை செய்யும் போதும் ஓம் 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 என்று சொல்லிக்கொண்டே இரு. என் தங்க பிள்ளையே, நீ இவ்வாறு செய்தால் உன் கைகளினால் நீ செய்யும் எந்த ஒரு காரியம் துருஷ்ட தோஷம் என எதுவும் இருந்தாலும் விலகிவிடும். உன்னிடம் அதிர்ஷ்டம் வந்து சேரும். செயல்கள் எல்லாம் நிச்சயமாக செய்யும் போது அன்றி நீ அமைதியாக இருக்கின்ற வேளையிலும் எப்போதெல்லாம் என் பிள்ளை முடிகின்றதோ அப்போதெல்லாம் பிரவண மந்திரத்தை ஜெபித்து கொண்டே இரு. உனது வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களையும் நீ காண்பாய். எண்ணம் போல் நம் வாழ்க்கை என்பதையும் தூய்மையாக இருப்பதையும் தேவையில்லாத எண்ணங்களை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. என் செல்ல குழந்தையே, ஏதாவது உன்னிடம் ஒரு சூடு சொல்லை சொல்லிவிட்டால், சிறிது முகம் சுளிப்பை காட்டிவிட்டால் உடனே அதை மனதில் போட்டு குழப்பிக் கொண்டு என்னை மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லையோ, நாம் ஏதாவது ஒரு தவறு செய்து விட்டோமோ என்று தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் மனதில் போட்டு உன்னுடைய ஆற்றலையும் உன்னுடைய நேரத்தையும் வீணாக்கி மற்றவர்களை பற்றி நீ கவலைப்படுவதையே செலவழித்து கொண்டிருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, வாழ்வில் நீ அனைவரையும் மகிழ்ச்சியோடு வைத்திருக்க முடியாது. மற்றவர்களுக்கு எந்த கெடுதலும் செய்யாமல் நீ மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றாயா என்பதை மட்டும் நீ கவனித்து செலுத்து. என் தங்கமே, பல நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. நல்ல செய்தி கூடிய விரைவில் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. என் தங்க பிள்ளையே, நீ பெருமகிழ்ச்சி கொள்ள போகின்றாய். என் தங்கமே, நீ எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கு பணவரவு கிடைக்கப் போகின்றது. எதிர்பாராத இடத்தில் பண உதவி உனக்கு கிடைக்கப் போகின்றது என்பதையும் மறந்து விடாதே. உனக்கான நல்ல வாழ்வைகள் அனைத்தும் விரைவில் உன்னை வந்து சேர இந்த நாளில் என்னை மனதார வழிபடவா. உன்னிடம் வந்து சேர இருக்கும் நல்லதை தடுக்கும் அனைத்து தோஷங்களும் துஷ்டங்களையும் நான் விரட்டி அடிப்பேன். கூடிய விரைவில் அனைத்து நல்வாழ்வுகளையும் உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் என் மீது சுமத்தி விட்டு நீ எப்போதும் போல நிம்மதியாக இரு. உனக்கான அனைத்து நல்லதையும் உன் அம்மா நான் நடத்தி கொடுப்பேன். உனக்கு உன் குடும்பத்திற்கும் எந்த இன்னல்களையும் எந்த துன்பமும் நான் நெருங்க விட மாட்டேன்.
மற்றவரிடம் எதிர்பார்ப்புகளை நீ குறைத்து கொண்டால் உனக்கு வலியும் இல்லை, வேதனையும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள். உனக்காக அடுத்தடுத்த தேவைகளை உன் வாழ்வில் வந்து கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய அனைத்து தேவைகளையும் நான் பார்த்து கொள்கின்றேன். என் குழந்தையே, பல நாட்களாக நீ கண்ணீரோடு காத்து கொண்டிருக்கிறாய். நீ வேண்டிய அனைத்தும் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. அதுவும் கூடிய விரைவில் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. என் தங்கமே, நீ கண்ணீர் சிந்திய நாட்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. உன் பொறுமைக்கான பரிசு கிடைத்து விட்டது. இதை சொல்வதற்காகவே இன்று நான் உன்னை தேடி வந்தேன். மிக பெரிய இடத்திற்கு நீ செல்லப் போகிறாய். யாரும் என்னை மதிப்பதில்லை, என் பேச்சை யாரும் கேட்பதில்லை என்று இப்போது நடக்கும் நிகழ்வுகளை நினைத்து மனம் வருந்தி கொண்டிருக்கிறாய். அனைவரும் காலம் பதில் சொல்லும். உன்னோடு எப்போதும் நான் இருந்து கொண்டே இருக்கிறேன். நல்லது நடக்கும், கலங்காமல் இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.